போட்டியாங்க, அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஏன்னா தம்பி, நம்ம எத்தனை பேர் வந்தோம் நாடகத்துக்கு?
ஓய், இருபது பேர் வந்தங்க.
இருபது பேத்துல கோமாளி செத்து போயிட்டான்.
ஆ ஆ
அவங்க பொண்டாட்டிக்கிட்ட யாரு போய் செய்தி சொல்றது?
ஐ பொண்டாட்டிக்கிட்ட நான் போறேன்.
அவங்க பொண்டாட்டிக்கிட்டு நீ போற.
ஆ போறேன்டா.
சரி, அவங்க கூத்தியாகிட்ட நான் போறேன் சொல்லிவிட்டு வரேன்.
ஐ கூத்தியாட்டு நீ போற.
அவங்க அம்மா கிட்ட கொள்ளக்காரு போகட்டும், அவங்க பிள்ளைகிட்ட நீயே கூட போ.
ஐ பிள்ளைகிட்ட சரி நானே போறேன்.
சரி, செத்து போயிட்டான், இவனை ஓரம் தூக்கி போடு.
ஆ தூக்குங்க. ஆ
எரிச்சு காரியத்தை செலவு பண்ணி போட்டான்.
டேய் இங்க வா.
போ போ போ.
டேய், என் கூத்தியா கூட வச்சுட்டு போங்க, நான் கேட்கல.
நான் நான் கூத்தியாக்காரன், என்ன பண்றது?
என் பிள்ளைய கூட வச்சுக்காத, நான் கேட்கல.
ஆ
இங்க வா. பதினாறு பேர்த்துக்கிட்டு இருந்து மச்சான், மச்சான், பதினாறு பேர்த்துக்கிட்டு இருந்து அவளை நாங்க கைப்பற்றி
ஆமா ஆமா,
ஆ
ஒன்னே ஒண்ணு கண்ணே மூணு வருஷமா நான் வச்சுக்கிட்டு இருந்தா
ஏ பையா,
இதில் பிடிச்சி
எத்தனை கொண்டாடி போயிட்டா கொண்டு விடுவேன்.
விடாத விடாத.
வேலை ஏறிக்கிட்ட
நான் வந்து மந்தால
ஏ இவர் என்ன கூத்தியாட்டு போறேன்னா?
ஏண்டா டேய், ஏண்டா என் கூத்தியா கேட்கணும்.
அப்படி அப்படி.
அப்பா அப்பா. மகாராஜா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். அம்மனை வேண்டிக் கொள்கிறோம். குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்பாக
அப்படி இருந்தாலும் வைத்த நாடகத்தின் பெயர் என்ன?
இருந்தாலும் கரிகாலியம்மன் பிறப்பு, கபாலசுரன் இறப்பு.
ஆ, இந்த நாடகத்திலே நான் எப்படி பிறந்தேன், அதற்கு முன்பதாக காளியம்மனை பாதத்தை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாங்கள் யார், எப்படி பிறந்தீங்க?
அப்படி இருந்தாலும் திக்குகளோ எட்டு, திசைகளோ நான்கு.
இருந்த போதிலும் எட்டுத்துக்கு நான்கு.
இந்த நான்கு திசையிலே ஒவ்வொரு திசையாக சென்று பார்ப்போமா?
வாங்க போலாம். ஓட்டு பெட்டிய அவனுக்கு
மேற்கு திசை சென்று பார்க்கும் பொழுது மேகவர்மன்
மேகவர்ணம் பாருங்க ஓடுறான். நான் அவனை உறக்க வைக்கிறேன், பொட்டங்கால அடிக்க ஓடுறான்.
என்னை கண்டு தஞ்சம் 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 என்று ஓடுகிறான்.
தஞ்சம் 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 பேசிக்கிட்டே இருக்கிறான், அடிக்கிறான்.
கிழக்கு திசை சென்று பார்த்தேன். சூரிய பகவான் என்னை பார்த்த உடனே பயந்து ஓடுகிறான்.
சூரிய பகவான் பார்த்த உடனே ஆமாங்க, பயந்து ஓடுறான் சாமி.
நான் உன்னை பிறக்க வைக்கவில்லை அப்படி என்று ஓடுகிறான்.
ஆமாங்க.
தென்திசை ஆளக்கூடிய யமதர்மன், உயிர்களை பிடிக்கக்கூடிய யமதர்மனே என்னை கண்டு அப்பா நான் உன்னை பிறக்க வைக்கவில்லை, உன்னுடைய தாய் தந்தைகள் எனக்கு தெரியவில்லை, நான் உன்னை பிறக்க வைக்க கிடையாது அப்படி என்று அவரும் ஓடி.
ஆளக்கூடிய யமதர்மன் கண்டு,
எப்படி வார்த்தைகள் மகனே,
அம்மா? மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்க வந்தாலும் சொல்லக்கூடிய பல ஜாதி மலர்களை பறித்து வந்து இந்த மகனாகப்பட்டவன் உன் பாதமே தெரியும் என்று அணுகிறேன் அம்மா.
பறித்து மகனே அக்னிபாலா, தாயுடன் பாதத்தை பணிந்தபடியினால பரந்த பூ உலகில் என்றென்றும் சுப சேமத்தோடு வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
ஆ ஆ ஆகட்டும் அம்மா.
மகனே, இருந்த போதிலும் துவாலயத்திலே
அப்படி இருந்தாலும் அக்கினி சிவாலம் அக்கினி சிவாலத்தின் வழியாக நான் எதற்காக பிறக்க வேண்டும்?
உண்மைதான்
ஏன் பிறக்க வைத்தாய்?
உன்னை பிறக்க வைத்த காரணம் என்னவென்று தெரிய வேண்டுமா மகனே?
ஆமாம்
அதற்கு முன்பதாக இதோ உன் தாயாகப்பட்டவள், அதாவது உலகம் பிறக்கும் முன்னே ஒத்துமையான பெண் பிறந்தேன், பூமி பிறக்கும் முன்னே புவையான பெண் பிறந்தேன், சக்தி உமா பார்வதியாக பிறந்து சிவபெருமானை மாலை மனமுடித்து சிவனோடு இடது பாகத்தில் சரிபாகம் இடம் கொண்டு மகனே சுப சேமத்தோடு வாழ்ந்து வந்தாலும் ஒரு நாள் ஒரு தினத்தன்று சிவனுக்கும் சக்திக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ ஆ அம்மா ஆ
சிவன் பெரிதா சக்தி பெரிதா, ஆண் பெரிதா பெண் பெரிதா, நீ பெரிதா நான் பெரிதா என்று சொல்லி சிறிய சண்டை பெரிதானது. ஆத்திரமடைந்த உமா பார்வதி கட்டிய கணவன் என்று பாராமல் சிவபெருமான் என்று பாராமல் உன் தந்தை சிவபெருமானை பார்த்து உமா பார்வதி என்ன செய்தேன்?
என்ன?
அடா ஈசா என்று சொல்ல, அடியே உமா பார்வதா, என்னுடைய இடது பாகத்தில் இருக்கக்கூடிய ஆணவமா அகந்தையா, எப்பொழுது என்னுடைய இடது பாகத்தில் இருக்கக்கூடிய நீ கட்டிய கணவன் என்று பாராமல் அடே ஈசா என்று சொன்னாயோ, இன்று முதல் என்னுடைய இடது பாகத்தை விட்டு ஓராண்டு காலம் வனத்திலே இதோ கரிய காளியாக போவா என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கரிய காளியம்மன்.
உண்மைதான்.
ஆகட்டும்.
எத்தனையோ அவதாரம் இருந்தாலும் சிவன் கொடுத்த சாபத்தினால இன்ற இன்றைக்கு இந்த வனத்திலே நான் கரிய காளியாக அவதரித்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவதரித்தாலும் இதோ இது வந்து சக்தியோட சூழ்ச்சி.
ஆ
ஏனென்றால் அதாவது சிவனுக்கு சக்திக்கு வாக்குவாதம் ஏற்பட வேண்டும், வருடம் ஒரு அவதாரம் எடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அகத்தில ஆயிரத்தி எட்டு, யுகத்தில நூத்தி எட்டு அவதாரம் எடுக்க வேண்டும் இந்த உமா பார்வதி சக்திக்கு என்று சொல்லி வருட ஒரு அவதாரம் எடுப்பேன்.
ஆ ஆ
இருந்த போதிலும் சிவன் கொடுத்த சாபம் நீங்கி ஓராண்டு காலம் முடிந்து விட்டது.
ஆ
இருந்த போதிலும் சிவனே பெரிது என்று சொல்லி சிவன் பாதத்தையே அடி அடிபணிந்து போறாங்க.
ஆ யாரு?
தேவாதி தேவர அனைவற்று பேருமே, தேவாதி தேவர் ரிஷிமார்கள் சித்தர் வித்தர் அனைவற்று பேருமே அந்த சிவன் பாதத்தையே பணிந்து போறாங்க.
ஆ ஆ ஆ
சக்தி என்று பாராமல் சிவன் பாதத்தை பணிந்து போறாங்க அல்லவா?
ஆ ஆமா,
இந்த சக்தி யார் என்று தெரிய வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
இந்த சக்தி இல்லை என்றால் சகலமும் கிடையாது என்று தீவர்களுக்கெல்லாம் போற்றி புகழ வேண்டும்.
ஆ ஆ
போற்றி படைப்பதாக இருந்தால் இதோ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ அம்மா, அப்படி சிவனை அழிக்க வேண்டும் என்று என்னை பிறக்க வைத்தாய் அல்லவா?
அக்னி சுவாலத்திலே உன்னை பிறக்க வைத்தேன் தேவரை சிறை பிடிப்பதற்காக.
அப்படி சிறைபிடிப்பதாய் இருந்தாலும் ஒரு மரம் என்றிருந்தால் அதற்கு ஒரு பெயர் வேணுமா?
இருந்தாலும் உண்மைதான்
இந்த அக்னி சிவாலயத்தின் வழியாக நான் பிறந்தேன் அல்லவா?
உண்மைதான்
எனக்கு ஏதாவது ஒரு பெயர் உண்டு.
மகனே.
ஆ
உன் தாயார் பிறக்கும் போது எட்டு கரங்களோடு பிறந்தவள்.
ஆ
எட்டு கரங்களே ஒரு கையில பிறந்தது கபாலம்.
ஆ
அந்த கபாலத்தின் வழியாக நீ பிறந்ததுனால இன்று முதல் உனக்கு இதோ கபாலா சூரன் என்று பெயர் சூட்டுகின்றேன்.
ஆகட்டும்.
கபாலா சூரன் என்று பெயர் சூட்டி விட்டேன்.
ஆ
இன்னும் என்ன வரம் கேட்கின்றாய் மகனே?
கபால சூரனா இருந்தாலும் பிறந்த ஒரு நாள் முதலாக எந்த ஒரு சக்தியும் இல்லாமல் இருக்கிறேன்.
இருந்த போதிலும்
அதனால கேட்கின்ற வரங்களை கொடுத்தால் நீ எதை கேட்கிறாயோ நிச்சயமாக நான் செய்வேன்.
அப்படியா? அப்படி ஆகட்டும் மகனே.
கேட்கட்டுமா தாயி?
ஆகட்டும் மகனே.
எனக்கு சாகாத வரம்,
சாகாத வரம்,
வேகாத உடல், குறை இல்லாத செல்வம், இந்த மூன்று வரங்களும் வேண்டும்.
செல்வம், சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், போகாத உயிர், நித்திய தத்துவம், இந்த வரமெல்லாம் வேண்டும் என்று தாயிடத்தில் கேட்கின்றாய்.
ஆமா. ஆ.
மகனே, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது பிறப்பு ஒன்று இருந்தால் அவனுக்கு இறப்பு ஒன்று இருக்கும்.
ஆ.
ஆனால் இந்த சக்தியோட அமிசியால் சக்தியை போலவே புஜ பலத்தோடு வீர தீரத்தோடு அகன்ற மார்பு கோரை பிறந்து கொடூர கோபத்தோடு பிறந்திருக்கின்றாய்.
ஆ. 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 ஆ.
உன்னை மடிப்பு, அதாவது மடிப்பதாக இருந்தால் சாவு கிடையாது என்று சொல்ல முடியாது.
ஆ. இந்த மூன்று வருடங்களும் கிடையாது வேற ஏதோ வரம் எது வேணும் என்றால் கேள் என்று கேட்கிறாய்.
கிடையாது. உண்மைதான், உண்மைதான்.
ஒருவேளை என் உயிர் போவதாய் இருந்தா பெத்த மகனை யாராவது கொல்ல முடியுமா தாய்?
இருந்தால் முடியாது.
சொல்லுமா, பெத்த பிள்ளைகள் நம்மளை கொல்ல முடியுமா? என்னை பிறக்க வைத்த தாய் நீ, உன்னாலதான் என் உயிர் போக வேண்டும்.
அப்படியா?
மற்றொரு கையில் ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, பெத்த தாய் கையால தான் எனக்கு அழிவு.
சரி சரி, அப்படியா?
மற்றொரு கையிலே அழிவு இல்லாத வரங்களை வேண்டும் எனக்கு.
பாபா, என்னதான் செய்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சா, அதுபோல தன் மகனாகப்பட்ட என்ன தவறு செய்தாலும் தாய்க்கு சிறிய தவறாக தான் செய்யும்.
ஆ
எப்படி தாய்க்கு அந்த தவறு சிறிதாக தான் தெரியும்.
ஆமா.
அதனால பெற்ற மகனை ஒரு தாய் கொல்ல மாட்டா. மகனே, நீ கேட்ட பிரகாரம் எந்த ஒரு ஆடவன் கையாலும் அழிவு கிடையாது.
ஆ. ஆ.
உன்னை பெற்றெடுத்த உன் மாதா சக்தி உமா பார்வதி இந்த காளி என் கையால் மட்டுமே உனக்கு அழிவப்பா அந்த வார்த்தை கொடுக்கின்றேன், பெற்றுக்கொள்.
ஆ. ஆகட்டும்.
இருந்த போதிலும் தேவரை சிறைப்பிடிப்பதாக இருந்தால்
ஆ. ஒருவேளை தேவர்களை சிறைபிடிப்பதாக இருந்தால் நான் எதுவுமே இல்லாமல் இருக்கிறேன்.
இருந்தால் நிராயுதபாணியாக நிற்கின்றாய்.
ஆமா.
உண்மைதான்.
அதனால உன் கையில் இருக்கக்கூடிய வீர சாட்டை, வீரவாள், சுக்குமான் தடி, பண்டார பெட்டி, இதையெல்லாம் எனக்கு வேண்டும்.
வீரச்சாட்டை, வீரவாள், தடி, பெட்டி, அப்படியா மகனே?
ஆ.
தாயோடு பிறந்தது எட்டு கரங்கள், எட்டு கரத்துல பிறந்தது வீரவாள், பெற்றுக்கொள்ளப்பா.
ஆ. ஆகட்டும்
ஆகட்டும். இதோ வீரச்சாட்டை, ஆடாத வகையில் ஆட வைக்கும், ஓடாத வகையில் ஓட வைக்கும், இதையும் பெற்றுக்கொள்.
ஆ. ஆ. ஆகட்டும்.
பண்டார பெட்டி சிக்குமாதானே அனைத்தையும் பெற்றுக்கொண்டாய்.
ஆ.
உடனடியாக சென்று தேவரை சிறைபிடித்து வா. தேவரை சிறைபிடித்து வந்து உன் தாயோடு பாதத்தினை போட வேண்டும்.
ஆகட்டும் தாயே.
ஏ சிங்கத்துக்கு பிறந்தது என்னைக்குமே பூனையாகாது.
மகனே, ஆகாது.
சிங்க சிங்கத்துக்கு பிறந்தது சிங்க குட்டியாதான் இருக்கணும்.
உண்மைதான்.
தாய் பத்தடி பாஞ்சா அதுக்கு பிறந்த மகன் பதினாலு அடி பாய்வேன்.
அப்படியா?
அதனால நிச்சயமாக மும்மூர்த்தி தேவர்கள் எண்ணாயிரம் ரிஷிமார்கள் யாரா இருந்தாலும் சரி, ஈரேழு பதினான்கு லோகமும் செல்கிறேன். சென்று மும்மூர்த்தி தேவர்கள் எண்ணாயிரம் ரிஷிமார்கள் இருந்தால் அடித்து உதைத்து சித்திரவதைகளை செய்து இழுத்து வந்து உன் பாதத்திலே போடுகிறேன்.
அப்படியாகட்டும்.
ஆ
வெற்றி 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 முரசு கொட்டி வர வேண்டும். பதனம் பதனமாக சென்று வா.
அம்மா, ஒரே ஒரு வார்த்தை.
மகனே, என்னப்பா கேட்கின்றாய்?
மும்மூர்த்தி தேவர்களை ஒருவேளை சிறைபிடித்து வந்து உன் பாதத்துல போட்டா எனக்கென்று ஒரு ஒரு நிபந்தனை இருக்குது.
என்னப்பா?
அஞ்சு மணிக்கு மேலேயே பேச்சு நான் கேட்க மாட்டேன்.
அதனால
ஒருவேளை மும்மூர்த்தி தேவர்களை சிறை மீட்பாய் என்று சொல்லிவிட்டால்
கவட்டா வேணுங்கிறிய எப்படி? சரி,
பிறகு சந்திக்கிறேன்.
பாண்டவர் பாணி பண்ணுங்கிற.
அஞ்சு மணிக்கு என் பேச்ச நான் கேட்க மாட்டேன்.
ஆகட்டும்.
அதுல.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.